என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட் வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு சிறிய கதை எப்பொழுதும் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த கதையிலிருந்து நாம் என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று பார்ப்போம். மாய உலகத்தில் தங்க பரிசினை வென்ற மூன்று சகோதரிகள். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சிறிய குடிசையில் வாழ்ந்தார்கள் இந்த மூன்று சகோதரிகள். மூத்தவள் மாயா, இளையவள் வாணி, கடைசியில் மீனு. ஒரு நாள் இவர்கள் மூவரும் மந்திரங்களால் சூழப்பட்ட விசித்திரமான இடத்துக்கு சென்றனர். அந்த மர்மமிகு மாய பகுதியில் அந்த மூன்று சகோதரிகளும் பேசிக்கொண்டிருந்தனர். அங்கே ஒரு நதி இருந்தது. மாயா சொல்லுகிறாள், இது நதி சும்மா இல்லை, நதியில் ஒரு மர்மம் இருக்கிறது. நமக்கு தெரியாமல் ஒரு மந்திர ஆளினால் அது ரகசியமாய் மூடப்பட்டிருக்கிறது.
வாணி சொல்லுகிறாள், அக்கா நீ எப்பவுமே கதை சொல்ற, அது உன் கற்பனை.
அப்போது அங்கே ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அது என்ன சத்தம் என்று எல்லோரும் கவனிக்கிறார்கள்.
மீனு சொல்லுகிறாள், அக்கா அங்கே தூரமாக ஒரு நதியில் பெரிய வெளிச்சம் தெரிகிறது.
மந்திர சக்தி கொண்ட இந்த இடத்தில் என்ன நடக்குமோ என்று பயமாக இருக்கிறதென்று பேசிக்கொள்கிறார்கள். பயமாக இருந்தாலும் அவர்கள் சற்று தைரியம் கொண்டவர்களாக அங்கே சென்று பார்த்தார்கள். அங்கே ஒரு தூண் இருந்தது. அந்த தூணின் மீது மந்திர எழுத்துக்கள் எழுதப்பட்டிருந்ததை பார்த்தார்கள். மாயா தைரியமாக முன் சென்று அந்த மந்திரத்தை படித்தாள். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், ஒவ்வொரு சகோதரிக்கும் ஒரு பரிசு கிடைக்கும், ஆனால் அது ஒரு சோதனை என்று. அந்த இடத்தில் திடீரென ஒரு பறவை வந்தது. அது பேசத் தொடங்கியது. உங்கள் சோதனை இதோ. ஒவ்வொருவரும் தங்கள் அடையாளம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மூவரின் சோதனையில் முதலில் மாயாவின் சோதனை.
அந்த மந்திர உருவ பறவை அவளுக்கு கொடுத்த சோதனை, நீ உன் தைரியத்தை நிரூபிக்க வேண்டும்.
அவள் சற்றும் தயங்காமல் அந்த பறவையினை தைரியமாக தொட்டாள்.
உனக்கு தைரியம் உன் நம்பிக்கைதான். வாணியின் சோதனை, நீ உன் தன்னம்பிக்கையை நிரூபிக்க வேண்டும். அதோ ஒரு மாய கண்ணாடி இருக்கிறது, அந்த கண்ணாடியை நீ உடைக்க வேண்டும்.
அது மாய கண்ணாடி அல்லவா என்று அவளுக்கு சற்று மனதில் பயம் இருந்தது. இருந்த போதிலும் சோதனையை நாம் ஜெயிக்க வேண்டுமே என்ற எண்ணத்தில் அவள் உடைத்தாள் அந்த மாய கண்ணாடியை.
அந்த பறவை வாணியிடம் கூறியது, நம்மை நாமே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று.
மீனுவின் சோதனை. நீ உன் அன்பின் சக்தியை நிரூபிக்க வேண்டும். ஒரு காயப்பட்ட சிறிய குயிலை பார்த்து தனது கருணையால் குணப்படுத்தினாள். சோதனைகள் முடிந்தது. மூவரும் அவர்களின் தனித்துவத்தை உணர்ந்தனர். மந்திரத்தின் முடிவு என்னவென்றால், பறவை கூறுகிறது, நீங்கள் உங்களின் நல்வழியை புரிந்து கொண்டீர்கள், இனி உங்களுக்கு மாய உலகின் பரிசு. அந்த மாய நதி பொன்னாக மாறியது. அந்த மூன்று சகோதரிகளும் மகிழ்ச்சியாக சொல்லுகிறார்கள், நம் வாழ்க்கையின் உண்மையான மந்திரம் தைரியம், நம்பிக்கை, அன்பு. இவர்கள் மூவருக்கும் கிடைத்த பெரும் மகிழ்ச்சி உங்களுக்கும் கிடைக்கலாம். நம்பிக்கையை தொலைக்காதீர்கள். நம்பிக்கை என்னும் நார் மட்டும் நம் கையில் இருந்தால் உதிர்ந்த பூக்கள் கூட ஒவ்வொன்றாக வந்து ஒட்டிக்கொள்ளும். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கமெண்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.